இப்ப என்ன கோலம் பார்க்க வரோம் அப்படின்னா, தினமும் வரும் கோலம் அந்த கான்செப்ட்ல இன்னைக்கு வந்து 5 புள்ளி நேர் புள்ளி 1 தான் பார்த்துட்டு இருக்கோம். இதுல வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, 5 புள்ளி நேரம் வச்சுக்கோங்க, 3 1, இதுதான் வந்து இதோட கான்செப்ட். இப்போ நடுவுல இருக்கு பாத்தீங்களா, அதுல இருந்து சுத்தி வந்து 1 இருக்கிற இடத்துக்கு கொண்டு வந்து சுத்தி கொண்டு வரணும். 3 கோடு போனதுக்கு அப்புறமா திருப்பி இந்த சைடு 1ல முடிச்சு சுத்தி கொண்டு வாங்க. எப்போதுமே பாதி முடிச்சுட்டு திருப்பி பாதி கொண்டு போனோம்னா தான் ஒரு கோலத்தோட ஃபினிஷ் பண்ண முடியும். இப்ப அந்த கார்னர் மேல் கார்னரை முடிச்சிட்டோம். அப்புறம் கீழே கொண்டு வந்து சைட்ல இருக்கிறத கொண்டு வாங்க. இது ரொம்ப சின்னது, ரொம்ப கியூட்டான, அடிக்கடி நம்ம வந்து டக்குன்னு கோலம் போடணும் அப்படின்னு நினைக்கிறப்ப இந்த கோலத்தை நீங்க போடலாம். ரொம்பவே சுலபமானது, ரொம்பவே ஈஸியும். இதை ட்ரை பண்ணி பாருங்க. திருப்பி இதை எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். 5 புள்ளி வச்சுட்டு அந்த 5 புள்ளி நேர் புள்ளி 1, 5 புள்ளி நேர் புள்ளி 1ல 5 3 1 ரெண்டு பக்கமும் வச்சாச்சு. இப்ப வந்து நடுவுல இருந்து இந்த 1 இருக்கு பாத்தீங்களா, அந்த இடத்துல இருந்து கோடு போட்டு கீழே கொண்டு வந்து அதுக்கப்புறம் மேலே எடுத்துட்டு போங்க. மேல அதாவது ஒரு பாதியை நம்ம முடிக்க போறோம். ஒரு சைடு ரைட் சைடு கார்னரை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அதோட மேல் நோக்கி இருக்கிறத முடிச்சுட்டு அப்புறமா லெஃப்ட் சைடு இருக்கிறத முடிக்க போறோம். இப்ப லெஃப்ட்ல இருந்து மேல கொண்டு போய் அதை ஃபினிஷ் பண்ணி கீழே கொண்டு வாங்க. இது வந்து 3 சுத்து லைன் வர மாதிரி இருக்கும். இது ரொம்பவே சுலபமும் கூட. இந்த மாதிரி தினைக்கும் ஒரு கோலத்துல அடுத்தடுத்து சின்ன சின்னதா கியூட்டான நிறைய கோலங்களை கத்துக்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.